குட்டி கதைகள்.
ஆத்திச்சூடி கதைகள். ஒரு சிறிய கிராமத்தில் Ravi என்ற சிறுவன் வசித்து வந்தான். அவன் புத்திசாலியாக இருந்தாலும் ஒரு பெரிய பிரச்சனை இருந்தது, யோசிக்காமல் எதையும் செய்வது. ரவியின் கிராமத்திற்கு அருகில் மாம்பழத் தோட்டம் இருந்தது. அது அவனது பெரியப்பாவுக்கு சொந்தமானதாகும். ஒரு நாள் Ravi மற்றும் அவன் நண்பர்கள் தோட்டத்திற்குச் சென்றனர். Ravi, நாம மாம்பழங்களை பறிக்கலாம் என்றான். ஆனால் மரத்தில் ஏறக்கூடாது என்று பலகை வைத்திருக்கிறார்கள் என்று ஒரு நண்பன் கூறினான். அது வெறும் எச்சரிக்கைதான், ஒன்றும் நடக்காது என்று Ravi கூறிவிட்டு மரத்தில் ஏறினான். திடீரென்று கிளை உடைந்து Ravi கீழே விழுந்தான். அம்மா என்று அவன் கதறினான். ஒரு நாள் ரவியின் அம்மா அவனிடம் ஐம்பது ரூபாய் கொடுத்து அரிசி வாங்கச் சொன்னார். சந்தைக்கு சென்று கொண்டிருக்கும் போது ஒரு யூகிப்பாளர், மாயக்காரன், இந்த நாணயம் தங்கமாக மாறும் என்று கூறினார். வாழ்க்கையில் வாய்ப்பு ஒருமுறைதான். இதை வாங்கிவிட்டால் பல அரிசிகள் வாங்கலாம் என்று யோசிக்காமல் ஐம்பது ரூபாய் கொடுத்து நாணயத்தை வாங்கிவிட்டான். வீட்டிற்கு வந்து, அம்மா, இது தங்கமாக மாறும் என்று கூறினான். அம்மா நாணயத்தை நீரில் போட்டார். ஆனால் அது ஒன்றும் ஆகவில்லை. Ravi, நீ யோசிக்காமல் முடிவு எடுத்துவிட்டாய். நம்முடைய அரிசிக்காசை இழந்துவிட்டோம். அவன் மிகவும் வருந்தினான். ஒரு நாள் நதியை கடக்க முயன்ற வயதானவர் ஒருவரை பார்த்தான். முந்தையதுபோல் அல்லாமல் முதலில் யோசிக்க வேண்டும் என்றும் நதி ஆழமாக இருக்கலாம் என்றும் தோன்றியது. அவன் ஒரு மரப்பலகை கொண்டு பத்திரமாக வயதானவரை நதியை கடக்க உதவினான். அவர், நீ யோசித்து முடிவு செய்ததால் நாம் இருவரும் பாதுகாப்பாக இருக்கிறோம் என்று ஆசீர்வாதம் செய்தார். இதைத் தொடர்ந்து Ravi எப்போதும் யோசித்து முடிவெடுக்கத் தொடங்கினான். நீங்கள் எதையும் செய்வதற்கு முன் அறிவுடன் செயல்படுங்கள் என்று அனைவரையும் அறிவுறுத்தினான்.
கதையின் நெறி: முடிவெடுப்பதற்கு முன்பு யோசிக்க வேண்டும். அவசர முடிவுகள் ஆபத்தை ஏற்படுத்தலாம். அறிவுள்ள மனிதர் எப்போதும் முடிவின் விளைவுகளை உணர்வார்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you.